நண்பர்களே, இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னா இடியாப்பம் தான். நம்ம மஞ்சள் பையில கொண்டு வந்தேன். வண்டிக்கு வந்துட்டேன். சாப்பிடலான்னு பார்த்தேன். வீட்டில் டியூட்டி வந்தோன்னா ஆக்டிங் வந்துருச்சு. டக்குன்னு ஓடியான்ட்டேன் நண்பர்களே. அப்படியே பையில சோத்தை கட்டிட்டு, சோத்து இல்லை சாரி, இடியாப்பத்தை கட்டிட்டு ஓடியான்ட்டேன். பத்தியா டிப்புன்னு, அருமையான டிப்புன்னு. ஆஹா, அருமையான வாசனை இடியாப்பம் நண்பர்களே. இடியாப்பம், இடியாப்பம் பால் பொது பொதுன்னு ஊறி போச்சு நண்பர்களே. நண்பர்களே, இந்த மாதிரி ஒரு டிரைவரு காரில் உட்காந்து சாப்பிட்டா எத்தனை பேர் லைக் போடுவீங்க, எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுவீங்க? பண்ணுங்க. எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க? டிரைவருக்கு பண்ணுங்க. நான் ஒரு ஆக்டிங் டிரைவர் தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கு நண்பர்களே. காலைல வந்து ஒரே பசி, சாப்பிடலான்னு உட்காந்தா டியூட்டி வந்துருச்சு, ஆக்டிங் வந்துருச்சு, ஓடியான்ட்டேன். ஏன்னா நம்மளுக்கு டியூட்டி தான் நண்பர்கள் முக்கியம். நம்மளுக்கு சோசியல் மீடியா இருந்து ஒரு வருமானம் வரல. இப்போ தான் யூடியூப் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அப்போ டியூட்டிக்கு வந்தால் தான், நம்ம டெய்லி வண்டிக்கு வந்தால் தான், ஏதோ ஒரு வண்டிக்கு போனால் தான் நம்மளுக்கு சம்பளம் வரும் நண்பர்களே. இன்றைக்கி லோக்கலாக தான் இருக்குது நண்பர்களே. மதுரை லோக்கலாக, லோக்கல் டியூட்டி இன்றைக்கி. வெளியூரில் ஹோட்டலில் சாப்பிட்லாம், அதுக்கு ஒரு 100 ரூபா வேணும். எதுக்கு வீட்டிலேயே கட்டிட்டு வந்துட்டா 100 ரூபா மிச்சம் தானே. ரொம்ப பால் வந்து ஊற்றுனதுனால ஊறி போச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா டேஸ்ட் கொஞ்சம் மாறும் தண்ணி ஊற்றுனா. ஆனால் அது ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கு. ரொம்ப முழுக்க முடியல. பாருங்க எவ்வளோ இடி, எத்தனை 10 12 இடியாப்பம் இருக்குங்க. இது பெரிய டிப்பு நண்பர்களே. ஒன்று டிப்புனு சரியான டிப்புனு. ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அல்ல வருது, அல்ல இடியாப்பம் வந்துக்கிட்டே இருக்கு, அல்ல வருது. அட்ரா மீசை மணி ஒரு அட்ரா.
இடியாப்பம் அள்ள அள்ள வருது. நண்பர்களே, யார் யாருக்கெல்லாம் காரில் உட்காந்து இடியாப்பம் சாப்பிட்டா பிடிக்கும், அவங்களாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அல்ல அல்ல வருது இடியாப்பம். எப்படி அல்ல அல்ல வருது. நீங்க நம்ப மாட்டீங்க, நீங்க நம்ப மாட்டீங்க, அல்ல அல்ல வருது. யார் யாருக்கெல்லாம் டிரைவரை பிடிக்கும் அவங்களாம் ஒரு லைக் பண்ணுங்க. இடியாப்பம் தேங்காய் பால். செம்ம டேஸ்ட் நண்பர்களே இடியாப்பம். இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். காலை டிஃபன் முடிஞ்சு நிறைவு பெற்றது, பத்தலை இருந்தாலும் போதும், அளவாக சாப்பிடுவோம். மதியானம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சியிடம் சந்தோஷத்துடன் நிறைவாக தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். ஒன்றே ஒன்று தள்ளி விட்டுறாதீங்க, பைக்கில் போகும்போல ஹெல்மெட் போட்டு போங்க. என் அன்பு சகோதர சகோதரிகளே, என் அன்பு தம்பிமார்களே, என் அன்பு செல்லங்களே, பைக்கில் போகும்போல கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டு போங்க. லைசன்ஸ் ராக்ஸ் பைக்கில் வச்சுங்க. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களது Madurai Meesai Mani மறுபடியும் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பபாய். <laughs>